வணக்கம் தணிகை, நான் உங்கள் மணி பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் இருக்குது. ஒரு முப்பத்தாறு வருஷம் கம்பெனி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழையில் கஸ்டமர் ஃபோன் பண்ணி இடம் பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க. மாதவத்தில் பிக்கப் பண்ண போகிறோம் கஸ்டமரை. ஏன்னா அவர் மழையில் தான் இடம் பார்க்கணுமா, அவர் அப்படி ஆசைப்பட்றாரு. நம்ம சைட்டில் தண்ணி நிற்காது, ஏன்னா ஆன் ரோட் ஹைவே பக்கத்தில் சைட் போட்டிருக்கோம். உடனே வீடு கட்டினா கூட ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாடகை விடலாம். அந்தளவுக்கு அருமையான சைட்டு. அங்கே அறநூறு சதுரடி வெறும் பன்னெண்டு லட்சம் தான் வரும். இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் கம்மின்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஏழு லட்சத்தி இருபது ரூபாய்க்கு இடம் போட்டிருக்கோம். நம்ம ஒரு லட்சம் முன் பணம் கட்டினா போதும், பேங்க் லோன் அள்ளி தராங்க, வட்டி கம்மி இன்ட்ரெஸ்ட்டில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம இடம் போய் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ அருமையான சைட்டு. அதாவது குறையே சொல்கிறவங்க கூட அந்த இடம் பார்த்தா குறை சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பர் சைட்டு. கண்டிப்பாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதான் நீங்கள் பண்ணுற முதலீடு பல மடங்கு உயரும். அது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். நன்றி, வணக்கம். இந்த மழையில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எங்கே போனாலும் பார்த்து சேஃபாக போங்க, பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.